ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் விருச்சிக லக்னத்திற்கு ஜூன் மாதத்திற்கான பலாபலன்களை நம்ம பார்க்க இருக்கோம். வார பலனாக தந்துகிட்டு இருந்தது மாதிரி இப்போ மாத பலனாக நம்ம பார்க்க இருக்கிறோம். மற்ற கிரக மற்றும் ஜோதிட விரிவாக்கம் விளக்கங்களை பற்றியான பதிவுகள் போடுவதற்கு இது வசதியாக இருக்கும். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக லக்னத்திற்கு நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. ஐந்தாம் இடமான பூர்வபுண்ணிய ஸ்தானத்துல ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. செவ்வாய் கிரகம் கேதுனுடைய நட்சத்திரத்துல அஸ்வினி நட்சத்திரத்துல மேசராசியில் இருக்காரு. அதுக்கப்புறம் பரணிக்கு மாறுவார், ஆறாம் இடத்துல இருப்பார். ஏழாம் இடத்துல குரு, சூரியன், சுக்கிரனும், மறுபடியும் சுக்கிரன் எட்டாம் இடத்துலையும் சூரியனும் பதினைந்தாம் தேதிக்கு மேலே எட்டாம் இடத்துலையும் மாறக்கூடிய நிலை. பனி பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் கன்னிராசியில இருக்கார். இப்போ இந்த மாத பலனில் நமக்கு பலாபலன் எடுக்கும் பொழுது சூரியனுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது முக்கியம். சூரியன் வந்து எட்டாம் தேதி வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரமான சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும், இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும், இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் செல்றார். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எட்டாம் வீட்டுக்கு சூரியன் நகர்ந்துடுறார். இந்த எட்டாம் வீடு அப்படிங்கிறது, நாலாம் வீடு அப்படிங்கிறது, பன்னெண்டாம் வீடுங்கிறது கொஞ்சம் கெட்ட பாவங்கள். அதில் எந்த கிரகம் வந்தாலும் நமக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்போ நமக்கு தொழில் கிரகம் பத்தாம் அதிபதி ஜீவன கிரகம் சூரியன், கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கிறவர். அதனால் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எட்டாம் வீட்டுக்கு போகிறதுனால உறவுகள் சார்ந்து, மனநிலை சார்ந்து, சந்தோஷ வகை சார்ந்து கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது. ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். ஆனால் தொழிலுக்கு பாதிக்காது. இப்போ அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் போட்டி பொறாமைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். சரியானபடி மெட்டீரியலைஸ் ஆகலை. எட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து சந்திரன் மாதிரி இயங்குறாரு. அப்போ என்ன அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷனுக்கு மட்டும் போய்கிட்டு இருக்கும், ப்ராசஸ் ஆகாது.
அதுக்கடுத்து செவ்வாய் நட்சத்திரத்தில் போகிறது நமக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும். அந்த காலகட்டத்தில் வெற்றி நன்றாக இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் வளர்ச்சி இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், ஸ்பேர் பார்ட்ஸு, இண்டஸ்ட்ரீஸு, எலக்ட்ரானிக்ஸு அனைத்து வகை விஷயங்களும் நல்லாயிருக்கும். பணிபுரிகிறவர்கள், காவலர்கள், காவல்துறையில் இருக்கவங்க, இராணுவத்தில் இருக்கவங்க, செக்யூரிட்டி லைனில் இருக்கவங்க, விளையாட்டு வீரர்கள், உங்களுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு. அப்போ இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், பதினைந்தாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், போக்குவரத்தில் கவனம் செலுத்தணும், வாகனங்கள் ஓட்டுறது பிடிக்கிறதுல, உறவுகள் சார்ந்த ஈடுபாட்டை கொஞ்சம் குறைச்சிக்கணும். பேச்சுவார்த்தைகள்னால உறவுகளில் கிளாஷ் ஆகும். குரு நல்ல அமைப்பில் இருக்கார். அதனால் நம்முடைய குழந்தைகள் நலம், வளர்ச்சிகள் இதில் எல்லாம் பாதிப்பு இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். நம்மளுடைய பணவரவு சேமிப்பு ஒரு லிமிட்டில் போய்கிட்டு இருக்கும். பெருசாக எதிர்பார்க்கறதுக்கு இல்லைன்னாலும் பெருசாக தட்டுப்பாடு வந்து பாதிக்கிற அளவுக்கு இருக்காது. வீடு உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் உறவுகளை வந்து கொஞ்சம் விட்டு பிடிச்சு தான் போகணும், விட்டு கொடுத்து தான் போகணும். தாயாருடைய உறவாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தத்தில் தேவையில்லாத சில ஒரு சுமை சுமத்துற மாதிரியான ஃபீலிங்கை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு சில நேரங்களில் உறவினர்கள் வகையில் ஏற்படக்கூடிய சங்கடங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்து அதன் மூலம் ஏற்படுற சங்கடங்கள். சனி அப்படின்னாலே துக்க காரகன். இப்போ அர்த்தாஷ்டம சனியாக நாலாம் இடத்துல இருக்கிறதுல தாயார் உறவினர்கள் வகையில் நமக்கு கொஞ்சம் துக்கத்தை கொடுக்கணும் ஏதோ ஒரு வகையில். ஸோ அந்த வகையில் சனியினுடைய செயல்பாட்டில் நம்ம பார்த்துக்கணும். பட் அவர் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அதனால் பெரிய அளவில் நமக்கு பாதிச்சிடாது. குரு பகவான் நமக்கு ஏழாம் வீட்டில இருந்து நம்ம லக்னத்தை பார்க்குறார். அதனால் அது சிறப்பு கொடுக்கும், பாதிப்பு இருக்காது. வெளிநாடு தொடர்பு காரியங்கள் இவைகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டு செய்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் காம்படிஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், தொழில் போட்டி. நம்முடைய நண்பர்கள், மூத்த சகோதரம் சகோதரி வகை, நம்ம எதிர்பார்க்குற காரியங்கள் இதெல்லாம் வந்து சிறப்பாக நடக்கும். மூலதனம் மட்டும் இந்த தடவை அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு மா ஒரு பதினஞ்சு நாளைக்கு மூலதனம் அவசரப்பட்டு போடக்கூடாது.
அதே போல் கடன் சார்ந்து விஷயங்களில் அதிகமாக நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இந்த சூரியன் என்பவர் எட்டாம் இடத்துக்கு போன பிறகு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கொடுக்கல் வாங்கல், மேலதிகாரிகளும் நடந்துகிட்டு இருக்கிற விஷயம், நம்ம உறவுகள் சார்ந்து நம்ம பேசிக்கிறது, இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம் தேவை. பட்டும் படாமல் நம்ம வந்து உறவுகளை மெயின்டைன் பண்ணிக்கிறது தான் நமக்கு ஆதாயம். ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. சூரியன் என்பது உஷ்ண ஆதிக்க கிரகம், காற்று ராசி மிதுன ராசி. அதனால் நம்ம வந்து அது சார்ந்த பிணிகள் அப்படிங்கிறது கேஸ் ட்ரபிள், உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. இஎன்டி ப்ராப்ளம்ஸ், தலை சூடு, இதெல்லாம் வந்து இதாக இருக்கும். ஸோ ஜென்ரலாக இந்த மாதத்துக்கு பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை நம்மளை காப்பாற்றுது. அர்த்தாஷ்டம சனியும் பிற்கூறில் ஜூன் மாத பிற்கூறில் இருக்கிற எட்டாம் இடத்து சூரியனும் நமக்கு உறவுகள் சார்ந்து எச்சரிக்கை தருகிறார்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.